படிக்கிறது எதுக்கு எதுக்கு படிக்கிறது செய்யற வேலையை நல்லா செய்யறது சிறப்பா செய்யறது நம்முடைய அறிவு இன்னும் கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி செய்யறதுக்காக தானே நாம படிக்கிறோம் அப்படி படிச்சுட்டு எப்படி ஏமாத்துறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டான்னா நம்ம ஒருத்தன் என்ன பண்ணுறாங்க ட்ரெயினில் போகிறான் ட்ரெயினில் போகும்போது வேறு ஆள் இல்லை கூட்டமே இல்லை ட்ரெயினில் ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்கிறான் ஒருத்தன் இந்த ஜன்னல் ஓரம் உட்காந்துருக்கான் இவன் எய்த்தாப்புல இந்த ஜன்னலில் ஓரத்தில் உட்காந்துருக்கான் இங்கே உட்காந்துருக்கிறவன் ரொம்ப படித்தவன் பேண்ட்டு கோட்டு டையி எல்லாம் கட்டிருக்கிறார் ரொம்ப ஜோராக இருக்கிறார் எதுக்கு உட்காந்துருக்கிறவர் கிராமத்துக்காரர் பட்டி காட்டார் கிராமத்தால் கீழே வேட்டி கட்டிருக்காரே தவிர மேலே சட்டை கூட போடல துண்டு எடுத்து முண்டாசு கட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்கார் அவர் உடனே தெரியுது இவர் பட்டிக்காட்டில் உள்ளவர் இவர் பட்டின்தான் படிச்சிருக்கிறார் இப்போ படித்தவர் கேட்டார் நம்ம ரெண்டு பேரும் தனியாக போயிட்டே இருக்கிறோம் இந்த ரெண்டு மணி நேரத்துக்கு நம்ம போகணும் சும்மாவே போகிறமே ஏதாவது பேசிகிட்டு போமே பேசுங்க யார் கிராமத்துக்காரர் சொல்கிறார் பேசுங்க ஏ சும்மா பேசிட்டு போனால் அவர் அவ்வளவு இன்ட்ரெஸ்டாக இருக்கும் ஏ வேறு என்ன செய்யலாம் சொல்லுங்களேன் நீங்கள் ஒரு கேள்வி கேளுங்க நான் பதில் சொல்கிறேன் அது கூட செய்யலாம் அப்புறம் நான் ஒரு கேள்வி கேட்குறேன் நீங்கள் பதில் சொல்லுங்கள் செய்வாங்க ஐயா அப்படியே செய்வோமே அப்படி சும்மா செஞ்சால் நல்லா இருக்காது வேறு என்ன செய்யலாங்கிறீங்க நீங்கள் கேட்குற கேள்விக்கு எனக்கு பதில் தெரியலன்னா நான் உங்களுக்கு பத்து ரூபா கொடுப்பேன் நாங்கள் ஏன் நான் படித்தவன் எனக்கே பதில் தெரியாத அளவுக்கு நீங்கள் கேள்வி கேட்குறீங்கன்னா தெரியாது பத்து ரூபா நான் கேள்வி கேட்டு உங்களுக்கு பதில் தெரியலன்னா நீங்கள் அஞ்சு ரூபா கொடுத்தா போதும் உங்களுக்கு பதில் தெரியலன்னா கிராமத்துக்காரர் அஞ்சு ரூபா கொடுத்தா போதும் படிச்சவரு சரி யார் முதல்ல கேட்குறது பட்டினத்தாரு சொன்னாரு நீங்களே கேளுங்க கிராமத்து ஆள் இருக்கேன் அதனால நீங்களே முதல்ல கேளுங்க நான் கேட்குறேன் ஐயா மூணு கண்ணு என்னங்க மூணு கண்ணு நாலு காது அஞ்சு மூக்கு ஆறு வாய் ஏழு கையை எட்டு கால் உள்ள மிருகம் கேட்குறான் கிராமத்தான் கேட்குறான் மூணு கண்ணு நாலு காது அஞ்சு மூக்கு ஆறு வாய் ஏழு கை மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டுங்கிறான் எட்டு கால் உள்ள மிருகம் என் இப்போ படித்தவர் யோசனை பண்ணுறாரு மச்ச புராணத்தில் இருக்கானா அனுமன் புராணத்தில் இருக்கிறானா அதில் வருதா இதில் வருதா அதான் இருக்குமோ இதா இல்லையே அது கூட அஞ்சு கையெல்லாம் கிடையாது அப்படி இப்படி என்னமோ யோசனை பண்ணிட்டு தெரியல பதில் தெரியலன்னு ஒன்று இந்தா பத்து ரூபா எனக்கு பதில் தெரியல ப கிராமத்தை வாங்கி மடியில் வச்சு கட்டிட்டான் இப்போ அவன் பட்டணத்தான் கேட்டான் நீ சொல்லு அதுக்கு என்ன பதில் என்ன கிராமத்தான் என்ன பண்ண ஒரு அஞ்சு ரூபாய் எடுத்து கொடுத்து எனக்கும் தெரியாது இந்த பட்டினத்தான் படித்தவன் இருக்கானே இவன் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான் இப்படி ஏமாற்றி அவன்கிட்ட அஞ்சு அஞ்சு ரூபாயை வாங்கலாம் நம்ம படித்தேன் நம்ப அப்படின்னு நினச்சிருந்தான் இதை பார்த்தான் அடையடே இப்போ ஊருக்கு போகிறதுக்குள்ள நம்மகிட்ட இருக்கிற பணம்லாம் இவன் முடிக்கணும் போல இருக்குது அதான் சொல்றான் படிப்பு அறிவை விட அனுபவ அறிவு பெரிதும் கை கொடுக்கக்கூடும் அவர் படிப்பு அறிவு உள்ளவர் படிச்சிருக்கிறார் ஆனால் இவன் அனுபவ அறிவு உள்ளவர் இப்படி ஒருத்தான் நம்மள கொக்கி போடுறான் இவங்கிட்டேருந்து எப்படி தப்பிக்கிறது அல்லது அவனை எப்படி மாட்ட விடுறது அவன் முடிவு பண்ணிட்டான் இந்த மாதிரி செஞ்சா இவன் சரியாக வருவான்னு சொல்லி அதுக்கு பிறகு உளுக்காக பேசிட்டு போனாங்கன்னு வைங்க எதுக்கு சொல்கிறேன் படிக்கிறோமா படிக்கலையா கல்வி அறிவு இருக்கா கேள்வி அறிவு இருக்கா அது இருக்கா நல்ல மனசு இருக்கா நல்ல மனசு இருக்கா வாழ்வான் நல்ல மனசு இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த மனம் லேசாகிறதுக்கு ஒரே வழி சிரிக்கிறது தான் இடுக்கன் வருங்கால் நகு துன்பம் வரும்போது திருவள்ளுவர் அதை நினைச்சு பார்த்து சிரிக்க தெரியாதவனுக்கு பகலும் ராத்திரி தான்டாட்டார் பகலும் பார்ப்பட்டன்று இருள் பகல்லே அவனுக்கு இருட்டா போட்டுடா விவரம் தெரியாது நல்லா சிரிக்க கத்துக்கோ எங்க அப்பா நாலு வருஷம் படிச்சேன் நாலாவது படிச்சிக்கலாம் நாலு வருஷம் படித்தேன்டா அப்படின்னா சின்ன பள்ளிக்கூடத்தில் ஒரு வாத்தியார்கிட்ட நாலு வருஷம் படிச்சிருக்கார் அவர் ஒரு பெரிய வியாபாரம்லாம் பண்ணார் எல்லாம் செஞ்சார் ரைட் நாங்களாம் என்ன நினைக்கிறது நம்ம அது படிச்சிருக்கோம் இது படிச்சிருக்கோம் எம்ஏ படிச்சிருக்கிறோம் பிஎட் படிச்சிருக்கிறோம் அப்பாவை சுலபமாக ஏமாத்தி ராத்திரி ரெண்டாவது ஆட்டம் சினிமாவுக்கு போயிட்டு வர தலைவாணியை திண்ணையில் அப்படி நீட்டமாக போட்டு அது மேலே போர்வையை போத்திட்டு நான் படுத்துருக்கிற மாதிரி காட்டிட்டு போடுவேன் சினிமாவுக்கு அப்பா ஒரு நாள் இதை பார்த்துருக்கார் ஏதோ கேள்வி கேட்டிருக்கார் என்டா நாளைக்கு இங்கே போகணுமே அங்கே போகணுமே என்னமோ சொல்லியிருக்கிறாரு தலைவாணி பேசுமா அது ஒன்றும் பதில் சொல்லலை அப்புறம் துணியை எடுத்துகிட்டு பார்த்துருக்காரு தலைவாணி கிடக்கு பயா எங்கோ போயிட்டான் மறுநாள் என்கிட்ட கேட்குறாரு எங்கப்பா ராத்திரி பார்த்தேன் காணும் இப்போ இதுக்கு என்னங்க சொல்றது உனக்கு தெரியாமல் சினிமாவுக்கு போனே சொல்ல முடியுமா நான் சொன்னேன் எங்கள் கடையில் ஒரு டைலர் இருக்கார் அவர் வீடு அந்தாண்டே இருக்கு ராத்திரியில் கொஞ்சம் நேரம் போனால் அவரோட பேசிகிட்டு இருப்பேன் இது ஒரு பழக்கம் சொன்னேன் கோவிந்தசாமி பிள்ளைகிட்ட அவர் பேர் கோவிந்தசாமி பிள்ளைன்னு டெய்லர் அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்னு சொன்னேன் இதுக்கு எங்கள் அப்பா சொன்னார் ஓஹோ கோவிந்தசாமி பிள்ளைகிட்ட பேசிகிட்டு இருந்தியா அப்போ சரி இப்போ நம்ம என்னங்க முடிவு பண்ணுறோம் அப்பாவை ஏமாத்தியாச்சு கோவிந்தசாமி பிள்ளைகிட்ட பேசிட்டு இருந்தேங்கிறத நம்பிட்டார் மறுநாள் மத்தியான நேரம் நான் அந்த ஒரு கவுண்டரில் நிற்கிறேன் கடையில் அவருடைய கூட்டாளி ஒருத்தர் அவருக்கு கோபால் செட்டியார்னு அங்கே வந்து உட்காந்து எங்கள் அப்பா கிட்ட பேசிகிட்டு இருக்கிறார் அவர்கிட்ட எங்கள் அப்பா சொல்கிறாரு யோ கோபால் செட்டியார இந்த பயலுவோ நம்மளை பேப்பயில்வோன்னு நினைச்சிட்டு இருக்கானு ஐயா நம்மளாம் இழிச்சவாயேன்னு இந்த பயலுவோ கணக்கு போட்டிருக்கான் நமக்கு ஒன்றும் தெரியாதுன்னு அவர் என்னான்னு கேட்கிறார் இந்த பய சினிமாவுக்கு போட்டாங்க ராத்திரி நான் தெரிஞ்சுக்கிட்டேன் கேட்குறேன் கோவிந்தசாமி பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டு இருந்தேங்கிறான் கோவிந்தசாமி பிள்ளைகிட்ட பன்னெண்டு மணி வரைக்கும் நான் பேசிக்கிட்டு இருந்தேன் சார் அவர் பேசி அப்புறம் இப்போ திரும்ப வரும்போது தான் என்ன பார்த்துருக்காரு இல்லை நான் அவர்கிட்ட பேசியிருந்தேங்கிறாரு ஏண்டா நான் தான் அவர்கிட்ட பேசி கேட்கலாமா இல்லையா கேட்கல தான் ஏமாந்தது மாதிரி அவர் நடிக்கிறார் நான் ஏமாத்தினதாக நினைச்ச ஒரு வெற்றி பெருமிதத்தோடு இருக்கிறேன் போடா உன்னை ஏமாந்தது தெரியாமலே நான் ஏமாத்திட்டேன்டாங்கிறாரு எங்க அப்பா யாரு பெரியாளு ஆகையினால பெரியவர்கள் அனுபவ அறிவு உடையவர்கள் தங்களுடைய ஆற்றலா அறிவால் நம்மை ரொம்ப கவனமாக கையாளுவார்கள் நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது இந்த மாதிரி நேரங்களில் நல்ல துன்பங்கள் வருகிற போது சிரிக்க தெரிந்திருக்க எனக்கு ஏற்பட்டிருக்கிற துன்பங்கள் எல்லாவற்றிலுமே நான் சிரித்து சமாளித்திருக்கிறேன் அப்படி சிரித்ததால் என்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கே தவிர ஒரு குறையும் வரவே இல்லை எந்த குறையும் வர நல்லா இருக்கு நல்லா இருக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும் இந்த யூடியூப்லாம் அதெல்லாம் வந்திருக்கு எனக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் பேசணும்னு நம்ம ரொம்ப பேசக்கூடாது இதை விட நினைச்சுக்கிறேன் இல்லை சிரிக்கிற சிரிப்புலேயே ஒரு அர்த்தம் இருக்குது மணிகண்டன் சிரிக்கிறாருன்னா அண்ணா இன்னும் தான் நீ பேசு அப்படின்னு சும்மா கொஞ்சம் நேரம் பேசுனா நீ பிடிச்சிக்கிட்டு பேச அப்படின்னா உடியா நாங்கள் பேச வேண்டாமா பேச எனக்கு திருமணம் ஆகிறதுக்கு முந்தைய எனக்கு கடவுள் பக்தி இல்லை கடவுள் பக்தி கிடையவே கிடையாது கோவிலுக்கு போனது இல்லை எல்லோரும் இதை நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன் ஆனால் ஒரு அற்புதமான செய்தி அதில் இருக்கு அதுக்காக சொல்கிறேன் கல்யாணம் ஆச்சு கல்யாணம் ஆனதுக்கு பிறகு கோயிலுக்கு போவாங்கல்ல பொண்ணு மாப்பிள்ளைய கோயிலுக்கு அழைச்சிட்டு போவாங்க போகிறாங்க என்ன கூப்பிட்டாங்கன்னா நீங்கள் போயிட்டு வாங்க நான் இருக்கு ஒரு வாரம் பார்த்துட்டு என் மனைவி என்கிட்ட கேட்டாங்க ஏங்க உங்களுக்கு கடவுள் பக்தியே இல்லையா நான் சொன்னேன் கிடையவே கிடையாது இப்போ எனக்கு பக்தி இருக்குதே நான் சாமி கும்பிடலாமான் நீ வேணா கும்பிடு நான் கும்பிட மாட்டேன் நான் எங்கள் ஊரில் இருக்கிற போது தினமும் கோவிலுக்கு போவேங்க அது மாதிரி போட்டுமா நீ வேணா போ நான் வரமாட்டேன் சரி இன்னும் போயிட்டு வந்த ஒரு ஒரு வாரம் போய்ட்டு வந்து என்கிட்ட சொன்னாங்க நான் கோயிலுக்கு தனியாக போகிறேன் இல்லைங்க ஆமாம் இந்த பையனுவோ அங்கே எங்கே நின்றுக்கிட்டு கேலி பண்ணுறானுவோ தெரியும் ஆ சரி அதுக்கு மேல இதில் எனக்கு ஒன்றும் கோபம் வரலன்னு தெரிஞ்ச உடனே ஒருத்தன் வந்து இடிச்சிட்டு போனான் பொதுவாக இதை கேட்டால் புருஷங்காரனுக்கு கோபம் வரும் இல்லையா என் பொண்டாட்டியை ஒருத்தன் வந்து இடிச்சிட்டு போனான்னா எனக்கு ஆத்தனை வரணும்ல எனக்கு வரல ஏன் வரலன்னு கேட்டிங்கன்னா என் மனசுக்குள்ளார நினப்பு வருது கல்யாணத்துக்கு முந்தி நம்ம பண்ணிக்கிட்டு இருந்த வேலையை இப்போ வேற எவனோ பண்ணுறான் திருவள்ளுவர் ரொம்ப கரெக்டாக சொல்லியிருக்கிறார் பிறருக்கு இன்னா முற்பகல் செய்யின் தமக்கு இன்னா பிற்பகல் தாமே வரும் நமக்கு வந்திருக்கு ஆனால் பொண்டாடிக்கிட்ட இதை சொல்ல முடியாது இல்லைங்க அதனால நான் என்ன பண்ணேன் அது எந்த பயன் இடிச்சவன் அவனை சும்மா வாட்சி நான் அவனை நான் என்ன பண்ணுற பாரு அப்படி இப்படி என்ன ஏன் மனைவி அறிவாளி இதுக்கு ஏங்க வீணாக வருத்தப்படுறீங்க நீங்கள் என் கூட வந்திருந்தால் இதெல்லாம் நடக்குமா நான் தான் கோயிலுக்கு வர முடியாதுன்னு சொல்லியிருக்கேனே என்ன உங்களை கோயிலுக்கே கூப்பில்லை அப்புறம் வாசல் வரைக்கும் வாங்க நான் உள்ளே போயிட்டு வரேன் ரெண்டு பேரும் கோயில் வாசல் வரைக்கும் நீங்கள் வாங்க நான் உள்ளே போய் சாமி கும்பிட்டு வரேன் ரெண்டு பேரும் திரும்பி வருவோம் அது ஒரு நல்ல யோசனை மாதிரி எனக்கு தெரிஞ்சிது சரி வா அப்படின்ட்டு போகணும் அந்த கோயில் வாசல் வரைக்கும் போன உடனே நான் உள்ளே போய் சாமி கும்பிட்டு வரேன் நீங்கள் இதுக்கு மேலே வர வேண்டாம் இங்கேயே நில்லுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு செருப்பை கைட்டி அங்கே போட்டுட்டு உள்ளே வா இது எதுக்கு போடுற இப்போ நான் பார்த்துக்கணுமா இதை அதுக்கு என் மனைவி சொன்ன பதில் நீங்கள் பார்த்துக்க வேணாங்க அது பாட்டுக்கு அங்கே இருக்கட்டும் நீங்கள் பாட்டுக்க இங்கே நில்லுங்க அப்படி இந்த பதிலை நீங்கள் கொஞ்சம் நல்லா கவனிக்கணும் ஒரு என் மனைவி சொன்ன வார்த்தை நீங்கள் பாட்டுக்கு இங்கே இருங்க அது பாட்டுக்கு அங்கே இருக்கட்டும் அது பாட்டுக்கு அங்கே இருக்கட்டும் நீங்கள் பாட்டுக்கு இங்கே இருங்கன்னா இதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியுது உங்களுக்கு இதுவும் உள்ளே வராது நீயும் வரமாட்டே இப்போ ரெண்டு சமம்ங்கிற மாதிரி எனக்கு தெரியுது ஒன்றும் சொல்ல முடியலையே சரி சரி போயிட்டு வா போனவுன்னே ஒரு ரெண்டு பேர் வந்தான் செருப்புக்கெல்லாம் ஜோடிக்கு எவ்வளவு வாங்குறீங்கன்னா நான் சொன்னேன் ஓ என்னை பார்த்தா உனக்கு செருப்பு பார்த்துக்கிற ஆள் மாரி தெரியுதா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கே ஐயா போயா அப்படின்னே போகும்போது ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு போகிறான் பொம்பளை செருப்புனா பார்த்துக்குவார் போல இருக்கு அப்படின்னு எனக்கு அவமானம்னா எந்த கோயிலுக்கு போக மாட்டேன்னு அந்த கோயில் வாசல்லே இப்போ அவமானம் மனைவி வந்தவுடனே சொன்னேன் நீ பாட்டுக்கு போட்டு போயிட்டா எல்லாரும் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க வருத்தப்படாங்க நாளையிலேருந்து நம்ம செருப்பு பார்த்துக்கிறவர்கிட்ட செருப்பை போட்டுருவோம் ரெண்டு பேரும் உள்ளே போயிடுவோம் எங்கே உள்ள கோயிலுக்குள்ள அடைய நான் கோயிலுக்கு வரமா கல்யாண மண்டபத்துக்கு போகல ஆமாம் அதுமாரி வாங்களேன் நான் யோசனை பண்ணி பார்த்தேன் செருப்பு பார்த்துக்கிறத விட அது தேவலாம போல இருந்துச்சு சரி கா ஓ கொண்டு போட்டுட்டு போயாச்சு அன்னைக்கு தான் நான் முத முத பூஜையை பார்க்குறேன் கோயிலில் பூஜை எப்படி நடக்கும்னு அன்னைக்கு தான் பார்க்குறேன் கடைசியில் கற்பூர ஆரத்தி நடக்குது என் மனைவி என்னை ஒரு வீடு இடிச்சு எல்லாரும் என்ன செய்கிறாங்கன்னு பாருங்கள் பார்த்தா எல்லாரும் கும்பிட்டுருக்காங்க நான் சொன்னேன் கும்பிட்றாங்கன்னு நீங்கள் சும்மா நிக்கிறீங்க அவங்களுக்கு பக்தி இருக்க கும்பிட்றாங்க என்கிட்ட தான் அது இல்லையே ஆட இருந்தால் என்ன இல்லைன்னா என்ன சும்மா கும்பிடுங்க அது எப்படி சும்மா கும்பிடுறது அப்படின்னு அப்போ என் மனைவி சொன்ன வார்த்தை ஒரு உதாரணம் அழகான உதாரணம் இப்போ தேசிய கீதம் பாடுறோம்ல கடைசியில் அதை யாருங்க பாடணும் தேச பக்தி உள்ளவங்க தானே பாடணும் தேச விரோதியும் சேர்ந்துக்கிட்டு பாடுறானா இல்லையா ஆமாம் அதுமாரி சும்மா நீங்கள் கும்பிடுங்களேன் என்ன எனக்கு எங்கள் பள்ளிக்கூடத்தில் நடக்கிறதுக்கு ஞாபகம் வந்துடுச்சு நாங்கள் எங்கள் ஸ்கூலில் காலையில் ப்ரேயர் நடக்கும் பையன்லாம் வரிசையாக நிற்பான் நாங்கள் நிற்போம் எல்லாம் கடவுள் வாழ்த்து அது இதெல்லாம் பாடிட்டு கடைசியில் தேசிய கீதம் பாடிட்டு தான் எல்லாம் கிளாஸுக்கு போவாங்க ஒரு நாள் அந்த மாதிரி பாடுற போது நான் நிற்கிறேன் பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிற பையன் அங்கே நிற்கிறான் பாடுறான் சார் தேசிய கீதத்தில் ஒரு வரி கூட தெரியல ஜனகன மனவில் ஒரு வரி கூட அவனுக்கு தெரியல ஆனால் பாடுறான் என்னடா பாடுறான்னு காதை கொடுத்தா கன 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 கனன்னுக்கிட்டே இருக்கிறான் சார் கன கணவுலேயே ஓட்டுறான் எல்லாத்தையும் ஆனால் கடைசியில் ஜெயஹே ஜெயஹேன்னு வரும்போது அவனை அழைச்சிக்கிட்டு போய் தேசிய கீதத்தை பாடு பார்ப்போம் தெரியாது சார் பன்னெண்டு வருஷமாக காதில் வாங்கியிருக்கேன் பாடலாமேடா அல்ல அதுக்கு என்ன பண்ணுறது சரி நாளைக்கு மனப்பாடம் பண்ணிட்டு வந்து நீ தேசிய கீதத்தை எனக்கு பாடி காட்டணும் ஒரு இந்தியன் தேசிய கீதம் தெரியாமல் இருக்கலாமா நாளைக்கு பாடி காட்டணும்னு அதுக்கு அந்த பையன் சொன்னால் ஒரு செய்யுள் மனப்பாடம் பண்ணிட்டு வர சொல்லி சொன்னீங்களே அதை செய்யவா இல்லை இதை செய்ய நீ ஒன்றும் பண்ண வேணாம் எனக்கு அந்த நினப்பு வந்து சரி கும்பிடுறான்னு கும்பிட்டேங்க இன்னைக்கு வரைக்கும் நான் அந்த கையை எடுக்கலை கும்பிட்டு இதை எதுக்கு சொல்கிறேன்னு தெரியுமா என் மனைவி நான் சாமி கும்பிடாம இருக்கிறது மனைவிக்கு பிடிக்கலன்னு வைங்க ஏயா கும்பிடாம இருக்கிறேன்னு கேட்கலாம் கேட்கல என்னமோ யாரோ வந்து இடித்தது மாதிரி சொல்லி நாங்கள் அழைச்சிட்டு போய் செருப்பு பார்த்துக்க வச்சு உள்ளே கொண்டு போய் பக்தி மார்க்கத்தில் அவர் நினைச்சபடி மாத்திர இந்த தன்மை இருக்க அதுதான் நகைச்சுவையினுடைய ஆற்றல் அதில் எனக்கு ஏற்பட்ட பெரிய லாபம் என்ன தெரியுமா பெரிய லாபம் சாமி நான் கும்பிட்டாதனால சாமிக்கு ஒன்றும் பெரிய லாபம் இல்லை கும்பிடல சாமிக்கு ஒன்றும் நஷ்டம் கிடையாது ஆனால் நான் அதுக்கு பிறகு தான் பக்தி இலக்கியங்களை எல்லாம் படிக்கிறேன் அது வரைக்கும் நான் தொடலை தேவாரம் படிச்சேன் திருவாசகம் படித்தேன் அதுல ஒரு திருவாசகம் இருக்கு நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தை புகுந்திடுவான் மிக பெரிதும் ஆடகச்சீர் மணிக்குன்றே இடையரா அன்பு உனக்கு என் ஊடகத்தே நின்று உருக தந்தருள் எம் உடையானே நாடகத்தில் நடிக்கிற மாதிரி நடிக்கிறேன்ப்பா நடிகன் மாதிரி உன் மேல பக்தி உள்ள மாதிரி நடிக்கிறேன் அந்த பக்தியை உண்மையான பக்தியை ஆக்குன்னு மாணிக்க வாசகர் அழுது கேட்கிறார் நான் அழவும் இல்லை கேட்கவும் இல்லை இறைவன் என் மீது உள்ள அருளால் உண்மையாகவே பக்தனாக மாற்றினார் என்றால் அதற்கு காரணம் என் மனைவி நாம் எல்லாரும் மனைவியை நேசிக்க கற்றுக்கொண்டு துன்பங்கள் வருகிற பொழுது கூட சிரிக்க கற்றுக்கொண்டு வாழுகிற வாழ்கிற வாழ்க்கையிலே துன்பங்களே வராது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம் நன்றி நண்பர்களே